சென்னையில வந்து பெருவெள்ளம் ஏற்பட்டு அதுல வந்து சென்னையில பல இடங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டது. அதுல முக்கியமா வந்து சைதாப்பேட்டையில் உள்ள செட்டித்தோட்டம் பகுதியில வந்து அதிகமான தண்ணீர் வீட்டுக்கு மேல போய் ரொம்ப வீடே வந்து மூழ்கி அங்க உள்ள பொருட்கள் எல்லாம் அடித்து செல்லப்படக்கூடிய ஒரு நிலையில் அந்த வீட்டினுடைய பொருட்கள் எல்லாம் குப்பையில போய் சேரக்கூடிய நிலை இருந்தது. அந்த குப்பையை அகற்றுவதற்காகவும் அந்த மக்களுக்கு பணி செய்வதற்காகவும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தில் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து களத்துல குதிச்சு குப்பைகளை அகற்றக்கூடிய ஒரு பணியை செஞ்சாங்க. அந்த குப்பையை அகற்றக்கூடிய நேரத்தில் வந்து கிடைத்த ஒரு டிபன் பாக்ஸில் நகையும் பணமும் இருந்தது. அந்த பணத்தையும் நகையையும் ஒரு ரூபாயை கூட எடுக்காமல் சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட வந்து கொடுத்தாங்க. அந்த கொடுக்கப்பட்ட அந்த சம்பவத்தை தான் நம்ம இப்போ அவங்கள்ட்ட நம்ம பேட்டியாக கேட்க இருக்கிறோம்.
எங்க பொண்ணு விட்டு சாமான் சாமி, அது நகை பணம் முழு முழுக்க தண்ணியில முழுகிடுச்சு. எங்கேயும் போகல, முழு முழுக்க முழுகிடுச்சு, வீடெல்லாம் முழுகிடுச்சு.
எங்க சின்ன பொண்ணினுடைய நகை 4வது தெருவுல இருந்து வந்து
அதனால நான் व्यசனத்துல போயிடுச்சு நகைன்ட்டு व्यசனத்துல இருந்தேன் சாமி. அதுக்கு பிற்பாடு வந்து வீட்டாண்ட வந்தேன். வந்து இறங்கி குப்பை கொண்டாந்து கொட்டினாங்க ஜமாத்துக்காரு.
இந்த ஜமாத்துல
ஜமாத்துல குப்பை கொண்டாந்து கொட்டினாங்க.
போட்ட தம்பி
குப்பை பக்கெட்ல சில்வர் பக்கெட்டு அதை எடுத்துக்கன்னு சொல்லிச்சு.
குப்பை போட்ட தம்பி கைதுக்கு எடுத்துக்கன்னு சொன்னாரு.
அதை எடுத்து திறந்து கழுவி பார்த்தா எங்க இந்த பொருள் தான் இருந்தது.
ஒரு பொருளும் தவறல,
ஒன்றும் தவறல, அப்படியே இருந்தது. கடவுள் புண்ணியத்துல பித்தளை சாமான் போனாலும் சாமான் சட்டு போனாலும் அது மட்டும் அப்படியே இருந்தது. ரொம்ப நன்றி அல்லாவுக்கு இருந்தது.
நகையும் பணமா ஒரு டிராப் கூட வெளியே போகல.
அதுக்கு பிற்பாடு எடுத்து கழுவி எடுத்துக்கணும் சாமி.
அந்த ஜமாத்து புண்ணியத்துல எங்களுக்கு எல்லாம் கிடைச்சது.
அல்லாவுக்கு ரொம்ப புண்ணியம்.
கடைசி நேரத்துல ஜமாத்துல வந்து 2-3 நாளா சுத்தம் பண்ணிருக்கும் போது இங்க உட்காந்து அழுதுன்னு இருக்கும்போது 6 மணிக்கு ஒரு அறியாத தம்பி வந்து இங்க குப்பி அந்த கவரோட போட்டுட்டு, தாத்தா உங்களுக்கு டிஃபனுக்கு இது எடுத்துக்கினுச்சு தச்சையலா அது சொல்லிட்டு போயிடுச்சு. நாங்க எடுத்து கழுவி பார்த்தா அந்த 7 சவர நகையும் 1 லட்சம் ரூபாயும் 1 ரூபாய் கூட வெளியே போகாத கிடைச்சது.
அவன்கிட்ட கொடுத்துனம்மா காடுலாம்.
அந்த ஜமாத்து புண்ணியத்திலையும் அந்த தம்பி புண்ணியத்திலையும் நல்லா இருக்கணும். நாங்க அவங்கள வாழ்த்துறோம்.
வெள்ளம் வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நகைய காசு எல்லாத்தையும் எடுத்து மேலே கட்டி வச்சுட்டு போனோம். காஞ்சனா வச்சுட்டு போனோம். அதுக்கப்புறமா வீடு உடஞ்சி எல்லாமே வெளியே போயிடுச்சுன்னு தெரிஞ்சோடனே நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டு அழுது வீட்டை ஊரை விட்டே போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். எங்கள் அம்மாவை கூட்டின்னு போனோம். காசு தட்டு வரைக்கும் போயிட்டு எங்கள் அம்மா எங்களை விட்டுருமா, நான் இங்கேயே இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மட்டும் கிளம்பி பசங்களை விட்டுட்டு அங்கேயே வேலையெல்லாம் பார்க்கலான்னு ஏற்பாடு பண்ணிட்டோம் ஊர்லேயே. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஆற்காடு, எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி இது மாதிரி கிடைச்சிச்சுமா, நாங்கள் நம்பவே இல்லை, யாரும்மா அப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்த அப்புறம் சொன்னாங்க, இங்கே குப்பாள்ளி போட தம்பியெல்லாம் வந்தாங்கம்மா நிறைய பேர், அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க, அதில் ஒருத்தவங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறோம். எங்கள் பொருள் கிடைச்சது தான் எங்களுக்கு ஒரு இதை கண்டி அது போயிட்டு இருந்தா நாங்கள் ரெண்டு பேருமே அதை நினச்சி நினச்சே செத்து போகிற அளவுக்கு வந்துடுச்சு. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு நாங்கள் சேர்த்துன்னு இருக்கிறோம். அங்கே வேற சாப்பாடுலாம் இல்லாமல் இருந்தது, ரொம்ப கஷ்டமா அந்த பசங்களை பார்த்து வீட்டில் வந்து இதுவும் இல்லைன்னு சொன்னோடனே எனக்கு விழுந்துடலான்னு நினச்சிட்டேன் நான்.
அங்க வருத்தப்படுறது எனக்கு ரொம்ப சாப்பாடு இல்லாம ஆயிட்டோமா. வீட்டுல வந்த உடனே இதுவும் இல்லைன்னு உடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. தண்ணியில உழுந்துலன்னு தான் நான் இருந்தேன். அங்கேயே எனக்கு தெரியும் வீடு இல்லைன்னு சொன்ன உடனேவே சரி இதுவும் இருக்காது நம்மளுக்கு, பசங்களும் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வீட்டுல வந்து அழுதுனே இருந்தேன். ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டு செத்துடலாமான்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். வீட்டுல போய் பார்த்தாலே அதே ஞாபகமா இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் தான் எங்க அம்மா சொன்னாங்க, இது மாதிரி கிடைச்சிச்சுமா. அது எங்க அம்மா கிட்டே வந்து கொடுத்து கடவுள் மாதிரி வேற யாருன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க, எடுத்துன்னு போயிடுவாங்க. ஒரு தூக்கு கிடைச்சா கூட எடுத்துப்பாங்க தான். ஆனா அதுல காசு இருந்தது யாருன்னா கொடுப்பாங்களா? இது ரொம்ப அதிசயமானதுங்க. யார்தான் உலகத்திலே இந்த மாதிரி நடந்தே இருக்காது. இருந்து அந்த வேளாங்கண்ணி ஸ்கூல்ல எல்லாரும் கை காட்டி கூப்பிட்டாங்க, யாருமே வந்து உதவியே செய்யல. இந்த மாதிரி நீங்க யாருன்னா இருந்தா கூட போட்டை வச்சு எடுத்துன்னு வந்திருப்பீங்க. இங்க வராங்க, மெழுகுவர்த்தி எல்லாம் விளக்கேத்துறதுல இருந்து பாய் துணி எல்லாமே சாப்பாடு எல்லாமே தராங்க. குப்பை எல்லாத்தையும் சுத்தம் பண்றாங்க. வேற யாரும் எந்த கட்சிக்காரங்க வந்து செய்யறாங்க? ஓட்டுக்கு மட்டும் வருவாங்க, கையை நின்று கும்பிட்டு போவாங்க. இந்த டைம்ல யாருமே கிடையாது. எல்லா வீட்லயும் தான் தண்ணி இருக்குது. ஆனா அவங்க வீட்டுல மட்டுமா இருக்குது? ஆனா வரல. ஏழைங்க தான் இங்க வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்க மாடி வீட்டுல இருந்து தான் பாத்துன்னு இருப்பாங்க. ஆனா இவங்க எங்க இருந்தோ வந்து நல்லா செய்யறாங்க.
நல்லா இருக்கணும்.